RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல கமருதீன் ஆதிரை இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வருது. கமருதீனை பொறுத்தளவுல ஆதிரையை எந்த அளவுக்கு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசுறாரு. அதாவது கமல் சார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற வரைக்கும் போட்டியாளர்கள் கமல் சாரை நம்பி தான் வர்றோம், எங்களோட மரியாதைக்கு கமல் சார் தான் பொறுப்பு அப்படிங்கிற அளவுக்கு கமல் சாருமே போட்டியாளர்கள் யாரோட மரியாதையும் குறையாத அளவுக்கு பார்த்துப்பாரு. ஆனா VijaySethupathi சார் எபிசோட்லயே ஆதிரை அந்த அளவுக்கு கேவலமா கமர்தீன் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை கண்டுக்காம VijaySethupathi ஹோஸ்ட் பண்ண விதங்கள் பார்க்கும்போது என்னையா இப்படி ஹோஸ்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா துஷாருக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாரு. எப்பா வந்த வேலையை மட்டும் பாருப்பா, பாதம் மாறி போகாத அப்படிங்கிற மாதிரி துஷாருக்கு சில பல அட்வைஸ் கொடுக்குறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்களை பொறுத்தளவுல புரணி பேசாதீங்க, எதுவா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரிங்க, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி RajMedia நண்பர்கள் உறவுகள் எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. வெடி வெடிக்கும் போது ரொம்பவே கவனமா இருங்க, குழந்தைகளை கவனமா பார்த்துக்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல VijaySethupathi சார் வந்த உடனே Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல எவ்வளவு சண்டை வருதோ அதே மாதிரி கியூட்டான மூமெண்ட்டும் இருக்குது. இன்னைக்கு சண்டையை பத்தி பேசாம முதல்ல கியூட்டான மூமெண்ட்டை பத்தி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட ஸ்டார்ட் பண்ணாரு. வந்த உடனே வினோத் கிட்ட கேட்கிறாரு, எப்பா ஊர்ல ஒவ்வொருத்தனுக்கும் 1000 பிரச்சனை இருந்தா உனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தானா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. வினோத் எழுந்து பேசுறாருங்க. ஆமா சார், எனக்கு இந்த தர்பீசால தான் சார் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வினோத் இப்படி பேசினோடனே VijaySethupathi சார் மட்டும் கிடையாது, ஆடியன்ஸா இருக்கட்டும் போட்டியாளர்களா இருக்கட்டும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. வினோத் தொடர்றாரு. அதாவது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கூட எழுந்து தலைமுக்க சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ராசியெல்லாம் சொல்லி என்ன பொண்ணு பார்க்க சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி வினோத் ரொம்பவே இன்னசென்டா பேசினாரு. உண்மையாவே வினோத்தை பொறுத்தளவு இன்னசென்ட் தாங்க. திவாகர் கிட்ட என்னதான் சண்டை போட்டாலும் திவாகரை பத்தி எந்த இடத்துலையும் தவறா பதிவு பண்ணது கிடையாது. அதே நேரத்துல திரும்பவும் போய் அதே மாதிரி ஃபன் பண்றாரு. ஆனா திவாகரை பொறுத்தளவுல பல இடங்கள்ல வினோத்தை பத்தி பல பேர்கிட்ட தப்பா தான் பேசிட்டு இருக்காரு. குறிப்பா பார்வதி கிட்ட பேசும்போது வினோத்தெல்லாம் நம்பவே கூடாது, அவன் ஒரு விஷம் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. அந்த அளவுலாம் வினோத் ஒருத்தலைங்க. வினோத்தை பொறுத்தளவுல ஒரு காமெடியன் தான். என்ன பொறுத்தளவுல வினோத் நல்ல ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் வினோத்தை பொறுத்தளவுல தொடர்ந்து பேசுறாரு. VijaySethupathi விட மாட்டேங்காரு, ஒவ்வொன்றா சொல்றாரு. அவரோட நடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் இங்க நீச்சல் குளம் தான் இருக்குது, கிணறு இருந்துச்சுன்னா 6-7 பேர் விழுந்து செத்துருப்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னதெல்லாம் அல்டிமேட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா பல மொழிகள்ல Bigg Boss ஓடுது, எல்லா இடத்துலயுமே ஆணும் பெண்ணும் இருக்கிற வீடியோ தான் ரொம்ப வைரல் ஆகும். ஆனா உங்க ரெண்டு பேர் காம்போ தான் தமிழ் சீசனை பொறுத்தளவு ரொம்ப வைரல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் இவங்க ரெண்டு பேர் மட்டுமா, அரோராவோட காம்போவும் ரொம்பவே வைரல், அதை பத்தி பேச முடியாது, அதனால பேசல விடுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல வினோத்தை பாராட்டுறாரு. உங்களோட டைமிங் சென்ஸ் சூப்பரா இருக்குது, நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுல மொத்தமா 17 பேர் இருக்கிறீங்க, 3 எலியும் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி விக்ரம், பிரவீன், சபரி இந்த 3 பேரையும் எழுந்து நிற்க சொல்றாரு. அதாவது விக்ரமுக்கு Bigg Boss பொறுத்தளவு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்கு. அந்த டாஸ்க்ல பிரவீன், சபரி, விக்ரம் இந்த 3 பேருமே எலி மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு.
அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல போட்டியாளர்கள் ஒவ்வொரு ஆளை பத்தி VijaySethupathi கேட்கிறாரு. எல்லாருமே எலி மாதிரி பேசுறதெல்லாம் அல்டிமேட். அதுலயும் பிரவீன் சூப்பரா பண்ணாருங்க. பிரவீனை பொறுத்தளவுல நான் வில்ல மாதிரி இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி முதல் வாரங்கள்ல இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரோட நடிப்பு துறையில அவர் ஒரு கில்லி அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே அவர்கிட்ட செம டேலண்ட் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா துஷாரை பொறுத்தளவுல என்னோட அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எல்லாருமே வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல துஷாரை பிடிச்சுக்கிறாரு. என்னப்பா நீ தானப்பா போன வார கேப்டன்சி எப்படி பண்ண, அது மட்டும் இல்லாம டீம் எல்லாம் பிரிச்சிருந்தல்ல, எந்தெந்த டீம்ல யார் சிறப்பா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாரு. அவரும் பதில் சொல்றாரு. பார்வை பொறுத்தளவு அவங்களால சும்மா இருக்க முடியல, அவங்க எழுந்துடுறாங்க. சபரியை நோண்டாம பார்வால இருக்க முடியாதுல்லங்க. அதாவது சபரி வந்து கிச்சன்ல கலையோட வேலையை செய்யவே விடல, அவன் வெளியே தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவு கலை எழுப்பி கேட்கிறாரு, என்னப்பா உனக்கு வாய் இல்லையா, எவ்வளவோ வாய்ப்பு கொடுக்குறோம்ல, உனக்கு ஏதாவது குறை இருந்தா நீ தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கலையும் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா உன்னோட உரிமைக்காக நீ தான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்வை பொறுத்தளவுல போராட்டம் நடந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அதாவது என்னாலதான் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமா நடத்துனாங்க சார். என்னை பொறுத்தளவுல அந்த கிச்சன் மேடையில எழுந்து உட்காரதான் செஞ்சேன், அதுல என்ன தப்பு இருக்கு, என் வீட்டுல உட்கார்ற மாதிரி தான் இங்க உட்கார்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இது உன் வீடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன பொறுத்தளவுல இதுல மாற்று கருத்து இருக்கு சார். கனியை பொறுத்தளவுல கனி அவங்களோட காரியத்தை சாதிக்கணும், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக தான் அந்த போராட்டமே நடந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பார்வை பொறுத்தளவுல அந்த மேடையில இருந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் இந்த போராட்டம் தேவையில்லாத போராட்டம். இதுக்கு நீங்க Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள தான் நீங்க சத்தம் போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு இது உன் வீடு மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்னு பார்வை சொல்றதை ஏத்துக்கவே முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கனியை பத்தியோ சபரியை பத்தியெல்லாம் நான் தப்பா பேச மாட்டேன் பாரு, நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா சுபிக்ஷாவை பொறுத்தளவுல சாப்பாடுல உப்பு போட்ட பிரச்சனையை கொண்டு வராங்க. அதாவது கேப்டனா இருந்த துஷார் நடுநிலையா இருக்காம Bigg Boss வீட்டுக்காக தான் பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதற்கான விவாதங்கள் போகுது. வியானாவும் எழுந்து பேசுறாங்க, சார் கொஞ்சோண்டு சாப்பாடு மீதி வச்சோம் சார், அதுக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா அதே நேரத்துல 10 பேர் சாப்பிடுற சாப்பாடுல அவ்வளவு உப்பள்ளி வேஸ்ட் பண்ணாங்க, இதை பத்தி கேப்டன் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வியானா பேசுறாங்க. இதுக்கு கண்டிப்பா VijaySethupathi கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா VijaySethupathi Kani-க்கு எதிராகவும் சபரிக்கு எதிராகவும் பேச மாட்டாரு. ஆமா தானேங்க, இன்னைக்கும் ஒன்றும் பேசலங்க. கனியை பொறுத்தளவு நாங்க சாப்பாடுலாம் வேஸ்ட் பண்ணல, அதை வடகம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா அன்னைக்கு நீ உப்பு போடும்போது என்ன சொன்ன, சாப்பாடு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல உப்பு போடுவோன்னு சொன்ன. மறுபடி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பாடை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புறாங்க. அதுக்கப்புறமா தான் சபரியோட மூளையில இப்படி ஒரு யோசனை வருது, நம்மளை சாப்பாடு வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க, அதனால நம்ம அந்த சோறுல வடகம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணீங்க. அதை விட்டுட்டு நாங்க இந்த முடிவு எடுத்து தான் இதை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பூசி மொழுவுறீங்க.
அதையும் கேட்டுட்டு VijaySethupathi ஆமா அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி போறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா VijaySethupathi பொறுத்தளவுல துஷார் கிட்ட பேசுறாரு. எப்பா கேப்டனா இருக்கும்போது ரெண்டு வீடுக்கும் பொதுவாக தானே நடக்கணும், உன்னை பொறுத்தளவுல மெஜாரிட்டி ஆட்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தானே நடந்திருக்க, நீ பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி துஷார்ட்ட கேட்கிறாரு. துஷாரை பொறுத்தளவுல ஆமா சார், என்னை பொறுத்தளவுல அந்த இடத்துல நான் நடந்துகிட்டது தப்பு தான், மெஜாரிட்டி அடிப்படையில் தான் நான் முடிவெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறாரு. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல திவார்ட்ட கேட்கிறாரு. திவார் கிட்ட துஷாரை பத்தி தான் கேட்டாரு. ஆனா எழுந்து நிற்கிற திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில இருந்து எழுந்து வர்றதுக்கு லேட் ஆகுது சார், எங்களுக்கு பசிக்கு சார் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாரு. VijaySethupathi பொறுத்தளவுல எப்ப கேட்ட கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லுப்பா, துஷாரை பத்தி கேட்டா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு கேள்வி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி திவாகரை உட்கார வைக்கிறாரு. உண்மையாவே திவாகர் அதை புரிஞ்சுக்கிட்டு பேசினார் அப்படின்னா அவர் இந்த சீசனோட ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். பல இடங்கள்ல அநாகரிகமா தேவையில்லாம வார்த்தை விடுறது திவாகர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை ஸ்டாப் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் VijaySethupathi இந்த இடத்துல திவாகருக்கு இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா துஷாருக்கு VijaySethupathi அட்வைஸ் கொடுக்குறாருங்க. எப்பா நீ கேம் ஆட வந்திருக்க, உன் முன்னாடியே ஒருத்தன் மைக் இல்லாம இருக்கான், நீயே மைக் போடாம இருக்க, நீயே ஒழுக்கம் இல்லாம நடந்துக்கிட்டா மற்றவங்களுக்கு எப்படி நீ அட்வைஸ் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம எஃப்ஜே பொறுத்தளவு உன் கண்ணு முன்னாடி தான் தூங்கிக்கிட்டு இருக்கான், நாய் குலைக்குது, உன்னால எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னா நீ எந்த விதத்துல டிஸ்டர்ப் ஆற, எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, டைவர்ட் ஆகாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது அரோரா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பா அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா VijaySethupathi சொன்ன மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. துஷாருக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமா VijaySethupathi ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த கேப்ல கனி வந்து நான் நல்லவ அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக வியானாட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்க பண்றது தப்பு, அதாவது சூப்பர் டீலர்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க பண்ணது தப்பு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் நாங்க இப்படி பண்ணமே தவிர சாப்பாடை வேஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறது எங்களோட எண்ணமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை போடுறாங்க பாருங்க அன்னை தெரசா. உண்மையாவே கனியை பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த சீசன்ல சூனியக்காரி மாதிரி செம்ம பிளான் பண்ணி கேம் ஆடுறது அப்படின்னா அது கனி தான். அதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா திவாகரை பொறுத்தளவுல தண்ணி குடிக்க போறேன்னு சொல்லி கிளாஸ் உடைச்சிடுறாரு. அந்த இடத்துல கமருதீன் வந்து கொஞ்சம் அநாகரிகமா தான் பேசினாரு. வினோத்தை பொறுத்தளவுல அந்த உடஞ்ச கிளாஸ் எல்லாம் பிறக்கிறாரு, அவர் கையில ஒரு கிளாஸ் குத்திருது. VijaySethupathi சார் எபிசோட் தொடங்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன காமெடி மாதிரி, வேற ஒன்றும் கிடையாதுங்க. கிளாஸ் உடஞ்சதுக்கு சம்பளத்துல பிடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி திவாகர் கேட்டதா வினோத் சொல்றாரு. விஜேஎஸ் பொறுத்தளவுல ஆமா சம்பளத்தை பிடிச்சிட்டு வினோத்துக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதெல்லாம் செம ஃபன்னா தான் இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல நேருக்கு நேரா பேச தைரியம் இல்லாம பின்னாடி பேசுற நபர் யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. இதுல பலருமே பார்வோட பேரை தான் சொல்றாங்க. என்ன பொறுத்தளவுல நான் பார்வை தான் சொல்லுவேன். எதுக்காகனா ஒரு ஆளை தன் கைக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட உட்காந்து மீதி எல்லார பத்தியும் புரணி பேசிட்டு இருக்காங்க. அவன் அப்படி பண்றான், அவ இப்படிப்பட்டவ, அவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாமே உண்மைதான். அதாவது கனியை பத்தி, சபரியை பத்தி, எல்லார பத்தியும் அவங்க பேசுற கருத்துக்கள் உண்மை, அதை மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா திரும்ப திரும்ப இவங்க இதையே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாக்குற நமக்கு ரொம்பவே இரிட்டேட் ஆகுது. உன்னோட தேவைக்காக எதுக்காக மத்தவங்க மண்டையை கழுவுற அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போட்டியை பொறுத்தளவு நீங்க தனியா விளையாட தான் வந்திருக்கீங்க, ஒவ்வொரு ஆளை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படிலாம் டாஸ்க் வைக்கிறோம், இனியாவது புரிஞ்சுக்கிட்டு உங்க கேமை நீங்க தனியா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. நம்ம அதை தாங்க சொல்றோம். திவாகர் பார்வதி இந்த காம்போ கொஞ்சம் பிரிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே 100 நாள் வர வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. VijaySethupathi சார் கொடுத்த இந்த சின்ன டாஸ்க்லயும் ஒரு பெரிய கலவரம் வருது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கமருதீனை பொறுத்தளவுல ஆதிரையோட பேரை சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் ஆதிரையை பொறுத்தளவுல என் கூட 2.5 வருஷம் ஒர்க் பண்ணா வெளியே நடந்த விஷயங்களை தப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து சொல்றா, அதனால அவளுக்கு தான் நேருக்கு நேரா பேச தைரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதிரையோட பேரை சொல்றாரு. VijaySethupathi இதெல்லாம் கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. அதுக்கப்புறமா கமருதீனை பொறுத்தளவுல காட்டுத்தனமா கத்துறாருங்க. ஆதிரை அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாரு. இவ்வளவு கேவலமா யாருமே கேம் ஆட மாட்டாங்க, இவ்வளவு கேவலமான பிறவியா நீ அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே அநாகரிகமா பேசுறாரு. ஆதிரை என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டுமே, ஆனா கமருதீனை பொறுத்தளவுல நாவடக்கம் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாதுங்க. கேவலமான பிறவி, சீத்து, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி நேருக்கு நேரம் மிரட்டுறாரு. இது ஒரு ஆள்கிட்ட நடந்தா ஓகே, ஆனா அவரை பொறுத்தளவுல அவருக்கு பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படின்னா அவங்களை எந்த அளவு தரம் தாழ்த்தி பேச முடியுமோ அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல அசீம் மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டு ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனா அசீம் கால் தூசி கூட இவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அசீமை பொறுத்தளவுல அவர் என்ன பேசுறாரு, எப்படி பேசுறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுதான் பேசுவாரு. ஆனா இவனுக்கு பேசுறது கூட பாரு பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்க வேண்டியிருக்குது. அப்படி இருக்கிற சூழல்ல தான் கமருதீனை பொறுத்தளவுல நானும் ஹீரோ தான், நானும் ஹீரோ தான், எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரையுமே மட்டமா பேசிட்டு இருக்காரு. VijaySethupathi பொறுத்தளவுல இதை பத்தி பேசுவாரு, கண்டிப்பா கமருதீனை திட்டுவாரு அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா எதுவுமே பண்ணலங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது அரோரா இடையில வர்றாங்க. நான் தானே உங்ககிட்ட சொன்னேன், ஆதிரை என்கிட்ட அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போகுது. வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஆதிரையை பொறுத்தளவுல அரோரா கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, கமருதீனை முழுசா நம்பாத, வெளியே அவன் பல பெண்கள் கிட்ட காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான், அவன் சரியான ஆள் இல்ல. அதே நேரத்துல நம்ம வேண்டான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை எந்த அளவு கேவலமா பேசணுமோ அந்த அளவு கேவலமா பேசி நம்ம இமேஜையே கெடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்திருந்தாங்க. ஆதிரையும் கமருதீனும் ஒரு காதல் கண்ணு ஓடிச்சுல அந்த நேரம். இதை அரோரா வந்து கமருதீன்ட்ட சொல்லியிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு கமருதீன் அந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. சரி கமருதீன், ஆதிரை சொன்னது தப்பாவே இருக்கட்டுமே, அரோரா கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் வந்ததுக்கு காரணமே நீ தான், நீ தனியா இருக்கக்கூடாது, உனக்கு மத்தவங்களால பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்களும் அரோராவும் காதல் பண்றீங்களா? ஆனா அரோரா அப்படி சொல்லலையே, உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் உன்னை பிடிச்சிருந்துச்சு, உன்னை காதல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. யாரு சொல்றது உண்மை அப்படிங்கறதே தெரியலங்க.
என்னதான் இருந்தாலும் இந்த சண்டை பெருசாகுது. அரோராவை பொறுத்தளவுல என்னாலதான் ஆதிரைக்கும் கமருதீனுக்கும் இடையில சண்டை வந்திருக்கு, அதனால நான் கமருதீன்கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் கமருதீன் கோவப்பட்டார்ல, அவரை எந்த அளவு கொம்பு சீவி விட முடியும் அப்படிங்கிறதுக்காக பாரு பக்கத்துல உட்காந்து என்னடா பிரச்சனை என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே விரும்பல, நான் வெளியே போக போறேன், இவ்வளோ கேவலமான ஆட்கள் முன்னாடி என்னால விளையாட முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் அடிச்சு சீரியல் அழுகிற மாதிரியே அழுறாரு. இல்லே பாக்குறதுக்கு நடிப்புன்னு பச்சையா தெரியுதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, என்னங்க ஒரு பொண்ணை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்துறான். எல்லாம் பண்ணிட்டு என்னோட கேரக்டர் இதுதான், நான் தெரியாம பண்ணிட்டேன், கோவத்துல பண்ணிட்டேன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நீங்க நியாயப்படுத்தலாம் கூடாதுங்க. பல பேர் வந்து கமருதீன் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இன்னசென்ட்னா என்ன? வெகுளின்னு அர்த்தம். இவன் வெகுளியாங்க, சரியான விஷம். இவனை போய் வெகுளின்லாம் சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு கமருதீன் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. கமருதீனை பொறுத்தளவு நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அரோராவை கூப்பிட்டு நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அரோராவும் வந்து உட்கார்றாங்க. அரோராவை பொறுத்தளவுல என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணல, உன்னை நம்பி தானே நான் சொன்னேன், இந்த இடத்துல எதுக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இருந்தாலும் கமருதீன் வந்து யாரு கேட்கிற கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாரு, அவரா ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. கடைசியா அரோராவை பொறுத்தளவுல எப்பா உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, நீ விளையாடுறேன்னா விளையாடு, வெளியே போறேன்னா வெளியே போ, அது உன் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால ஆதிரை, துஷார், அரோரா இந்த மூணு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா வந்து நான் அவனை நம்பி தான் சொன்னேன், என்கிட்ட பல தடவை சத்தியம் பண்ணான், வெளியே சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சத்தியம் பண்ணான், அதை நம்பி தான் சொன்னேன், அவன் எப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அரோரா அங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரையை பொறுத்தளவுல அவன் இத்தோடலாம் விடமாட்டான், என்னை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்துவான், அவனோட கேரக்டரே இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை பேசிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரோரா கமருதீன் காதல் பிரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம துஷாரும் என்னை அரோரா கூட ரொம்பவே ஒட்டி உறவாட மாட்டாரு. அந்த வகையில மிட் நைட் மசாலா ஓடாது, Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்கலாம். அந்த வகையில நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற பல பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணவே இல்லை. அதுலயும் குறிப்பா சபரி, கனி இவங்க ரெண்டு பேர் பண்ற வேலைகளை பத்தி எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அந்த போராட்டம் நடத்தினாங்கல்ல, Bigg Boss வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம சோத்துல உப்பு போட்டாங்க. இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம். இதை பத்திலாம் கேள்வி எழுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி வர்ற வாரங்கள்ல விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, முதல் 2 வாரங்கள் அப்படிங்கிறதுனால போட்டியாளர்களை விட்டு பிடிப்பான் அப்படிங்கிற மாதிரி விட்டு பிடிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான Eviction வந்து ரொம்பவே அன்ஃபேர் Eviction. அதை நான் சொல்ல மறந்துட்டேங்க. இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்தளவுல அப்சராவை வெளியேற்றுறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டிங்ல கடைசி 3 இடத்துல இருந்தது கெமி, எஃப்ஜே, அரோரா. இந்த 3 பேரும் தான் டேஞ்சர் சோன்ல இருந்தாங்க. இதுல நம்மளை பொறுத்தளவுல எஃப்ஜே இல்லைன்னா அரோரா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அப்சராவை தூக்கி வெளியே போட்டாங்க. எப்பா இவங்க 2 பேரை வச்சு எங்களுக்கு கான்ட்ரவர்சி கண்டென்ட் கிடைக்குது, அதனால நாங்க அவங்கள வெளியே அனுப்ப மாட்டோம், அப்சரா வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க, அதனால அவங்கள வெளியே தூக்கி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியே தூக்கி போட்டாங்க. அதே மாதிரியே கமருதீன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அரோரா வந்து எஃப்ஜே கிட்ட பேசியிருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து நீ எதுக்காக வந்த, உன்னோட பேரை மாத்துறதுக்கு தானே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பேரை மாத்துறதுக்கெல்லாம் நான் வரவே இல்லைப்பா, என்னை பொறுத்தளவுல யார் எப்படி கொட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது காதல் கண்டன் கொடுத்தா 50 நாள் தாண்டி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிறது தான் போட்டியாளர்களோட மனநிலையா இருக்குது. அதுக்காக தான் அவன் இல்லைன்னா இவன், இவன் இல்லைன்னா அவன், எவன் கூடயா சேர்ந்து காதல் கண்டன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அரோரா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமருதீன், ஆதிரை இந்த 2 பேர் பிரச்சனையை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அதாவது கமருதீனை பொறுத்தளவுல வெளியே இருக்கிற பிரச்சனையை ஆதிரை வந்து உள்ள சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய சண்டை போடுறாரு. அதே கமருதீன் வந்து திவாகர் கேவலமா வீடியோ போடுறான், அவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தானே சண்டை போட்டாரு. அப்படி இருக்கும்போது 2 பேர் பண்ணதும் ஈக்குவல் தான், அதுக்காக தப்பு இல்லைன்னா ஆகாது, 2 பேர் பண்ணதும் தப்பு தான். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஆதிரை, கமருதீன் இந்த 2 பேர் சண்டையில கமருதீன் பேசின விதங்களை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே கனி, சபரி இவங்களை பத்தி VijaySethupathi எதுக்காக பேச மாட்டேங்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.